திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று எழுபத்து மூன்று திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி பதினாறு. அத்வைதம் என்பதற்கு அபேதவாதம், பேதவாதம், பேதாபேதவாதம் என்று மூன்று பேர்களினுடைய கொள்கைகள். அதனை மறுத்து அத்வைதம் என்பது இம்மூன்றுக்கும் பொதுவாய் நிற்கின்ற சம்பந்தம், அது இறைவனுக்கும் உயிர்களுக்கும் இடையே இருக்கின்ற சம்பந்தம் என்று பார்த்தோம். இனி இந்த மூன்று பேர்களினுடைய கொள்கைகள், அவர்கள் காட்டுகின்ற உதாகரணங்கள், இவற்றின் வாயிலாக இதனை புரிந்து கொள்ள முயற்சிப்போம். அபேதவாதிகள் கூறுகின்ற உதாகரணம் அல்லது உவமை என்பது தங்கமும் ஆபரணமும் ஆகும். தங்கம் என்கின்ற சொல் குறிக்கின்ற பொருள் வேறு, ஆபரணம் என்கின்ற சொல் குறிக்கின்ற பொருள் வேறு. அதுபோல பிரம்மம் என்னும் சொல் குறிக்கும் பொருள் வேறு, உயிர் என்னும் சொல் குறிக்கும் பொருள் வேறு. என்றாலும் தங்கம் இல்லாமல் ஆபரணங்கள் என்று இல்லை, தங்கத்தை தவிர ஆபரணம் என்று வேறு இல்லை. அதுபோல பிரம்ம பொருளையன்றி உயிர்கள் என வேறு இல்லை. தங்கம் ஒன்றே பல ஆபரணங்களாக ஆவது போல பிரம்ம பொருள் ஒன்றே பல உயிர்களாக ஆயின. எனவே உயிர்களும் பிரம்மமும் ஒன்றே என்பது ஏகான்மவாதிகள் கொண்ட முடிவு. ஆனால் இந்த முடிவு பொருந்தாது. ஏனென்றால் தங்கத்தின் நிறம், குணம் முதலிய தன்மைகளெல்லாம் ஆபரணத்திலே காணப்படுகின்றது. அதே போன்று பிரம்ம பொருளுக்கு இருக்கின்ற சர்வசக்தித்துவம், சர்வஜத்துவம் முதலிய குணங்களெல்லாம் பிரம்மத்திலிருந்து தோன்றிய உயிர் அதிலேயும் இருக்க வேண்டும். ஆனால் பிரம்மத்தின் இந்த குணங்கள் எல்லாம் உயிர்களிலே இருப்பதில்லை. அதோடு உயிர்களெல்லாம் கர்மத்திற்கு ஈடாக பிறந்து இறந்து இன்ப துன்பங்களை நுகர்ந்து உழன்று கொண்டிருக்கின்றன. எனவே சத் சித் ஆனந்த வடிவமாக விளங்கும் பிரம்ம பொருளை உயிர்களோடு ஒன்றாக வைத்து கூறுதல் பொருத்தமில்லாதது. எனவே முதல்வனுக்கும் உயிர்களுக்கும் இருக்கின்ற சம்பந்தம் அபேதம் என்பது அதற்கு காட்டப்படுகின்ற இந்த தங்கமும் ஆபரணமும் என்கின்ற உவமை பொருந்தாததாக ஆகிவிடுகின்றது. இனி அடுத்ததாக பேதவாதிகள் இருளும் ஒளியும் என்று சொல்வார்கள். அதாவது இருளும் ஒளியும் போல உயிர்களும் முதல்வனும் பேதம் என்ற முடிவு உடையவர்கள்.
பேதவாதிகள். இவர்கள் கூறுகின்ற இருள் ஒளி உதாகரணத்தால் முதல்வன் வேறு உயிர்கள் வேறு என்பது பெறப்படுகின்றது என்றாலும் முதல்வனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள இயல்புகள் முற்றும் மாறுபடவனவாம் இருக்கின்றன என்பது இது உணர்த்துகின்றது. ஆனால் அப்படி இல்லை. ஏனென்றால் இருள் இருக்கின்ற இடத்தில் ஒளியும் ஒளி இருக்கின்ற இடத்தில் இருளும் இருக்க முடியாது. அதுபோல இந்த இரண்டும் ஒன்றிற்கொன்று பகைப்பொருட்களாகும். முதல்வன் இருக்கின்ற இடத்தில் உயிர்கள் இல்லை என்றோ அல்லது உயிர்கள் இருக்கின்ற இடத்தில் முதல்வன் இல்லை என்றோ கூறுவது பொருந்தாது. ஏனென்றால் முதல்வனும் உயிர்களும் நட்பு உடையவை. முதல்வன் அருள் பெற்று பேரின்ப பெருவாழ்வு வாழ வேண்டுவது உயிர். எனவே முதல்வனும் உயிர்களும் இருளும் வெளியும் போல பேதம் என்ற கூற்று அது பொருந்தாத கூற்று ஆகின்றது. அடுத்ததாக பேதாபேதவாதிகள் சொல்வது சொல்லும் பொருளும் என்கின்ற உதாகரணம். முதல்வனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள தொடர்பு பேதாபேதமே என்றும் அதற்கு உதாகரணம் சொல்லும் பொருளும் என்றும் கூறுவார்கள். சொல்லும் பொருளும் வேறாக இருந்தாலும் ஒரு சொல்லை கூறும்போது அந்த சொல்லின் பொருளும் உடன் தோன்றும். ஒரு சொல்லை சொன்னால் அதனுடைய பொருள் நம்முடைய நினைவுக்கு உடனே வரும். அதுபோன்று முதல்வனும் உயிரும் வேறு என்றாலும் முதல்வனை கூறும்போது அவனுடைய வியாபகத்தின் கண் அடங்கியுள்ள உயிர்களும் உடன் தோன்றும் என்பது இவர்களது கருத்து. இக்கருத்தும் பொருத்தமுடையது அன்று. எவ்வாறு என்றால் சொல் இருக்கும் இடம் வேறு, பொருள் இருக்கும் இடம் வேறு. அதாவது தாமரை என்ற ஒரு சொல், தாமரை என்று சொன்னால் இந்த சொல் இருக்கின்ற இடம் வாய். ஆனால் இந்த சொல்லால் குறிக்கப்படும் பொருளான தாமரை இருக்கும் இடம் ஒரு நீர்நிலை அல்லது தடாகம். எனவே இந்த உதாகரணம் இதற்கு பொருந்தாது. இந்த உதாகரணத்தை ஏற்றுக்கொண்டால் முதல்வன் இருக்கும் இடம் வேறு, உயிர்கள் இருக்கும் இடம் வேறு என்று கொள்ள வேண்டி வரும். அப்படி ஏற்றுக்கொண்டால் முதல்வனையின்றியும் உயிர்கள் தனித்து இருக்கும் என்பது பெறப்பட்டு முதல்வனது முழு வியாபகத்திற்கு இழுக்காய் முடியும். இவ்வாறு முதல்வனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள தொடர்பு பற்றி கூறும் பிற சமய கோட்பாடுகள் குறைபாடு உடையவனாக இருக்கின்றதனால் அதனை கண்டு அவற்றை விட்டுவிட்டு அத்வைதம் என்ற சொல்லுக்கு இரண்டு அன்று என அண்மை பொருள் கொண்டனர் சுத்தாத்வைத சித்தாந்த சைவர்கள். எனவே முதல்வனும் உயிர்களும் பொருள் தன்மையால் வேறு வேறு என்றாலும் கலப்பினால் ஒன்றேயாக இரண்டு பொருள் கலப்பினால் ஒன்றுபட்டிருப்பதை குறிப்பதற்கே வேதம் அத்வைதம் என்று கூறுகின்றது. அவ்வாறு அன்றி இந்த அத்வைதம் என்பது பொருள் பற்றிய கூற்று அன்று, அது பிரம்மத்திற்கும் உயிர்களுக்கும் இடையே இருக்கின்ற சம்பந்தத்தை கூறுகின்ற கூற்று என்று கொள்வதுதான் சரியான அர்த்தமாக இருக்கும்.
எனவே அத்வைதம் என்பதற்கு முதல்வன் உயிர்களோடு ஒன்றாய் நிற்றல், வேறாய் நிற்றல், உடனாய் நிற்றல் என்ற இந்த மூன்றும் பெறப்பட்டு இம்மூன்றுமாகவும் இறைவன் இருப்பான் என்பதே அத்வைதத்தின் விளக்கம். எவ்வாறு என்றால், முதலிலே ஒன்றாய் நிற்றல் என்பதை எடுத்துக்கொண்டால் முதல்வன் உயிர்களோடு ஒன்றாய் நிற்றல் அது உடலிலே உயிர் இருப்பது போன்றது ஆகும். உயிரானது ஏழு வகை தாதுக்களால் கட்டப்பட்ட உடம்பினையும் ஐந்து பொறி முதலிய கருவிகளையும் பற்றி நிற்கும். அங்கனம் நிற்கும் போது அவ்வுயிரோடு கூடிய உடம்பிற்கு பல பெயர்கள் இருக்கின்றது. இந்த பெயர் இந்த உடம்பிற்கு இடப்பட்ட பெயரே அன்றி உயிருக்கு இடப்பட்ட பெயர் அல்ல. ஆனால் உடம்புக்கு இடப்பட்ட பெயரினால் அந்த பெயரை ஒருவர் அழைத்தால் அந்த உடம்பிலே இருக்கின்ற உயிர் என்ன என்று கேட்கின்றது. அதற்கு காரணம், இந்த உயிரானது தான் வேறு இந்த உடல் வேறு என்ற வேறுபாடு இன்றி இந்த உடலோடு உயிர் கலந்து நிற்பதுதான் அதற்கு காரணம். அப்படி உயிர் உடலோடு உயிர் வேறு உடல் வேறு என்று சொல்ல முடியாதபடி கலந்து இருந்தாலும் கூட உயிர் உயிரே, உடம்பு உடம்பே. அதாவது உயிர் அறிவுடை பொருளே, உடம்பு அறிவற்ற ஜடப்பொருளே. உயிர் உடம்பு ஆக மாட்டாது, உடம்பு உயிர் ஆக மாட்டாது. என்றாலும் உயிர் உடலை நான் என்பதனால் உடம்பாயும் என் உடல் என்பதனால் உடம்பினின்று வேறாகவும் நிற்கும். எனவே உடம்பு உயிராகவும் நில்லாது, அதனை பிரிந்து வேறாகவும் நில்லாது இருக்கும். அதுபோல முதல்வன் உயிர்களுடன் கலந்து நிற்பான் என்றாலும் முதல்வன் முதல்வனே, அவன் முற்றுணர்வு உடையவனே, சர்வஜத்துவம் உடையவனே. உயிர் உயிரே, இது கிஞ்சித்யம் என்று சொல்லப்படக்கூடியது சிற்றறிவினை உடையது. எனவே முதல்வன் உயிர் ஆக மாட்டான், உயிர் முதல்வன் ஆகாது. என்றாலும் முதல்வன் இந்த உயிர் நிலைப்பதற்காக அதனோடு கலந்து நிற்பதால் உயிராயும் உயிருக்கு அறிவித்தலால் அதனினின்று வேறாகவும் நிற்பான். உயிர் முதல்வனாகவும் நில்லாது, அவனின் வேறாக தனித்தும் நிற்காது. இந்த இயைபுகளால் உடலின் உயிர் என்ற உவமை நன்கு பொருந்துமாறு காணலாம். எனவே உடம்பும் உயிரும் என்கின்ற இந்த உவமை இறைவன் உயிர்களோடு ஒன்றாயிருக்கின்றான் என்பதற்கு காட்டப்படுகின்றது. இனி உயிர்களோடு இறைவன் வேறாய் நிற்பான் என்பதற்கு காட்டப்படும் உதாரணம், அது வேதத்திலே பிரம்மம் அத்வைதம் என்று கூறியது மட்டுமன்றி பிரம்மம் ஏக்கம் எனவும் கூறப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு ஏக்கம் என்றதற்கு மறுதலையாக மேலே உதாரணத்தில் இறைவன் உயிர்களோடு ஒட்டி நிற்பான் என இறைவன் எனவும் உயிர் எனவும் வேறுபட கூறுதல் எதற்காக என்றால், முதல்வனும் உயிரும் பொருள் தன்மையால் இரண்டு என்பதை விளக்குவதற்காக. எனவே வேதத்தில் ஏகம் என்பதற்கு பொருள் ஒன்று என்பது.
பொருள் ஒன்று என்பதற்கு அபிப்பிராயம் அது பதிப்பொருள் ஒன்றே என்பது ஆகும். எனவே இரண்டாவதாக பதிப்பொருள் இல்லை என்பது பெறப்படுகின்றது. அவ்வாறு இரண்டு பதிப்பொருள் இல்லை, ஒரே ஒரு பதிப்பொருள்தான் உண்டு என்பதே ஒன்று என்பதன் கருத்து. இதனை பிரம்மத்தை தவிர வேறு பொருளே இல்லை என்று கொண்டார்கள். ஆனால் அப்படி கொள்வது பொருந்தாது. ஏனென்றால் இருப்பது ஒரே ஒரு பொருள்தான் என்றால் அது தன்னை ஒரு பொருள் என்று கருத வேண்டாம். கருதும் என்றால் கருதுகின்ற பொருளும் கருதப்படுகின்ற பொருளும் வேறாக இருக்க வேண்டும். எனவே ஒன்று என்று கருதுகின்ற நீ அப்பதிப்பொருளின் வேறாகிய பசு என்று அறிவாயாக என்று ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் அறிவுறுத்துகின்றார். எனவே பதியும் அறிவுடைய பொருள், பசுவும் அறிவுடைய பொருள். ஆனால் உயிர்கள் பசு என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் அது பாசத்தோடு கூடியிருப்பதனால். அந்த பதிப்பொருள் இந்த பாசத்தோடு கூடப்படாது இருப்பதனால், மலத்தோடு கூடாது இருப்பதனால், பாசத்தோடு கூடிய பசுவை அந்த அழுக்கிலிருந்து விடுவிக்கும் கருணையும் ஆற்றலும் உடையதாய் நிற்கின்றது. இவ்வாறு பதிக்கும் பசுவுக்கும் வேற்றுமை உண்டு. எனவே பிரம்மத்தை தவிர இரண்டாவதான பதிப்பொருள் இல்லை. அகரம் இல்லை என்றால் அக்ஷரங்கள் இல்லை என்பது போல பிரம்ம பொருள் ஒன்று இல்லை என்றால் ஒரு பொருளும் இல்லை என்பது இதனுடைய கருத்து. அகரம் என்பது பரசரீரத்திலிருந்து சுத்தமாயா விருத்தியாய் தோன்றும் நாதத்தின் விருத்தியாய் உந்தியிலிருந்து எழும் உதானன் என்னும் காற்றோடு எழுப்ப எழுந்து கண்டத்தை பொருந்தி முயற்சி விகாரமின்றி இயல்பாக செவிக்கு கேட்கப்படும் ஒலி வடிவினது. அந்த ஒலியினாலேயே மற்றைய ஒலி வடிவான அக்ஷரங்களெல்லாம் இயங்கும். அந்த ஒலி இல்லை என்றால் மற்றைய அக்ஷரங்கள் இயங்காது. அதுபோன்று பிரம்ம பொருள் இருப்பதால் தான் எல்லா பொருட்களும் இயங்குகின்றன. அப்படி பிரம்ம பொருள் இல்லை என்றால் மற்ற பொருட்கள் இயங்காது. பிரம்ம பொருள் இல்லை என்றால் ஒரு பொருளும் இல்லை என்பதன் பொருள் இதுதான். இனி இறைவன் உயிர்களோடு உடனாய் நிற்பான் என்பதற்கு காட்டுகின்ற உதாகரணம், பண்ணும் அதனோடு பிரிப்பின்றி நிற்கும் ஓசையும் போலவும், பழமும் அதனோடு பிரிப்பின்றி நிற்கும் சுவை போலவும், எவ்விடத்திலும் வியாபகமான முதல்வன் திருவருள் உயிர்களோடு பிரிப்பின்றி நிற்கும். அவ்வாறு நிற்கும் முறைமை பற்றி வேதங்கள் பிரம்மம் ஏகம் என்றதோடு மட்டும் கூறாமல் அத்வைதம் என்றும் சில இடங்களிலே கூறுகின்றது. இவ்வாறு பிரம்மமானது உயிரோடு ஒன்றாக உடனாக வேறாக நிற்கின்றது என்பதே உயிர்களுக்கும் பிரம்மத்திற்கும் இடையே இருக்கின்ற அத்வைத சம்பந்தம்.
எனவே சிவஞான போதம் இரண்டாவது சூத்திரத்தின் முதல் அதிகரணத்தில் முதல்வனும் உயிரும் பேதம் என்றும் அபேதம் என்றும் பேதாபேதம் என்றும் பிணங்கும் சமயிகளையெல்லாம் மறுத்து அம்மூவகை இயல்பும் விளங்குதற்குரிய அத்வைதத்தின் உண்மையை ஹேதுக்களாலும் உதாகரணங்களாலும் உணர்த்துகின்றார் ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார். அவ்வாறு உணர்த்தும் முறையில் பேதம் அபேதம் பேதாபேதம் என்ற மூன்றிலே இதிலே இந்த மூன்றில் ஒவ்வொன்றை மட்டும் கூறுவாரை மறுத்ததோடு அம்மூன்றையும் ஒப்புக்கொள்ளும் போது அவற்றுக்கு மற்றவர்கள் கூறுகின்ற உவமைகள், அதாவது உதாகரணங்களையும் மறுத்து வேறு உதாகரணத்தை கூறி அருளுகின்றார். அதாவது அபேதத்திற்கு கூறிய தங்கமும் ஆபரணமும் என்ற உவமை தங்கமே ஆபரணமாக ஆனது போல பிரம்மமே உயிர் ஆயிற்று என்று கொள்ளவர். அப்படி ஏற்றுக்கொண்டால் அபே ஆபரணமாய் தோன்றும் காலத்திலும் தங்கத்தின் தன்மை அதிலே விளங்குவது போல உயிராக தோன்றும் காலத்திலும் பிரம்மத்தின் தன்மை உயிரிலே விளங்க வேண்டும். ஆனால் பிரம்மத்தின் தன்மையோ நினைப்பு, மறப்பு, சுகதுக்கம் முதலியவற்றில் கட்டுப்படாதது. உயிர்களோ இவற்றிலெல்லாம் கட்டுப்பட்டிருக்கின்றது. இதை அனுபவத்திலே காண்கின்றோம். எனவே இந்த உவமையை ஒப்புக்கொண்டால் பொருள் ஒன்றே எனப்பட்டு ஒரு பொருளாகிய பிரம்மமே சுகதுக்கம் முதலிய விவகாரத்தை விகாரத்தை பொருந்தும் என கொள்ளும்படி வரும். அபேதம் என்பதற்கு அந்த உவமையை, இவ்வாறு குறைபாடு இருக்கின்ற இந்த உவமையை ஏற்றுக்கொள்ளாமல் உயிரையும் உடலையும் உவமையாக கொண்டனர் சுத்தாத்வைத சைவ சித்தாந்திகள். உயிர் போல இறைவன், உடல் போல உயிர், இவ்விரண்டும் பிரிக்க முடியாமல் கலந்து நிற்றலால் ஒன்றாதற்கு உவமையாகின்றது இது. இனி உபனிஷதங்களிலே இந்த தங்கமும் ஆபரணமும் என்ற உவமை கூறப்பட்டிருக்கின்றது. அப்படியென்றால் அதனுடைய நோக்கம் என்ன, கருத்து என்ன என்றால், பொன் என்னும் சொல்லுக்கு பொருள் ஒன்று, ஆபரணம் என்னும் சொல்லுக்கு பொருள் ஒன்று. ஆபரணம் பொன்னை விட்டு தனித்து நில்லாது, அதே போன்று இறைவனையின்றி உயிர் தனித்து நில்லாது என்பதற்குத்தான் உபனிஷதங்களிலே இந்த பொன்னும் ஆபரணமும் என்ற உவமை கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பேதத்திற்குரிய இருளும் வெளியும் என்ற உவமையில் பொருள் இரண்டே என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டாலும் அப்பொருளின் தன்மைகளோடு முரணும். எவ்வாறு என்றால், ஒளி என்பது சூரியனின் ஒளியை எடுத்துக்கொண்டால் சூரியன் ஒளி பிரகாசிக்கும் போது இருள் தோன்றாது, இருள் தோன்றும் போது சூரியன் ஒளி பிரகாசிக்காது. எனவே ஒன்றன் உபகாரம் பிரிதொன்றுக்கு வேண்டப்படுவது இல்லை என்று ஆகிவிடும். அதுபோல இறைவனும் உயிரும் இரண்டே என கொண்டால் உயிர் தோன்றும் போது இறைவன் தோன்றாமலும் இறைவன் தோன்றும் போது உயிர் தோன்றாமலும் நிற்கும் என கொள்ள வரும். அப்படி கொண்டு விட்டால் உயிருக்கு இறைவனின் உபகாரம் வேண்டப்படுவது இல்லை என்று ஆகி உயிர் தனித்து இயங்கக்கூடும் என்ற அவ்வாறு உண்மை மாறி புரிந்து கொள்ளப்பட்டுவிடும். எனவே பேதத்திற்கு கூறிய இருள் ஒளி உவமையை ஏற்றுக்கொள்ளாமல் பேதம் என்பதற்கு அகரத்தையும் மற்றைய அக்ஷரங்களையும் உவமையாக கொண்டனர். இந்த உதாகரணத்திலே முதல்வனையின்றி உயிர்களுக்கு இயக்கம் இல்லை என்பது பெறப்படுகின்றது. இனி அடுத்ததாக பேதாபேதத்திற்கு சொல்லப்பட்ட சொல்லும் பொருளும் என்ற உவமையிலே பொருள் இரண்டே என்றாலும் சொல்லும் பொருளும் கலந்து நிற்கவில்லை. எவ்வாறு என்றால், சொல் வாக்கில் இருப்பது, பொருள் அவ்வாக்கின் வேறாக இருப்பது. அதுபோல உயிர் இருக்கும் இடம் ஒன்றும் பிரம்மம் இருக்கும் இடம் வேறு ஒன்றும் என்று இல்லாமல் எங்கும் உயிரும் பிரம்மமும் கலந்து இருப்பதால் சொல்லும் பொருளும் என்ற உவமையை கொள்ளாமல் பண்ணும் ஓசையும் என்ற உவமையை கொண்டனர். பண் என்பது இசை விகல்பம். இசையை விட ஓசை வேறு இல்லை, ஓசை இசையும் இல்லை. அதுபோன்று முதல்வனை விட உயிர் வேறு அன்று, உயிர் முதல்வனும் அன்று. இதே உவமை போலவே பழமும் சுவையும். இந்த இரண்டு உவமைகளும் இவ்வாறு விளக்கப்படுகின்றன. இவ்வாறு பேதம், பேதாபேதம், அபேதம் என்ற மூன்றுக்கும் அந்த மூன்று சமயத்தவர்கள் கூறிய இந்த மூன்று உவமைகளையும் மறுத்து சிவபிரகாச நூலிலே ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் அருளுகின்றார். புறச்சமயத்தவர்க்கு இருளாய், அகச்சமயத்து ஒளியாய், புகழ் அளவைக்கு அளவாகி, பொற்பணி போல் அபேத பிறப்பிலதாய், இருள் வெளி போல் பேதமும் சொல் பொருள் போல் பேதாபேதமும் இன்றி பெருநூல் சொன்ன அறத்தினால் விளைவதாய் உடல் உயிர் கண் அருக்கண் அறிவொளி போல் பிரிவரும் அத்துவிதமாகும் சிறப்பினதாய் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கலுற்றாம் என்று இந்த உவமைகளை மறுத்து மூன்றுக்கும் வேறு உவமை கூறுகின்றார். இதனையே ஸ்ரீ ParanjothiMunivar வேத ஆகமச் சென்னியில் விளை பொருள் அபேதம் பேதமாகிய பிணக்கு அறுத்து என்று வேத ஆகமங்களின் சிரசிலே விளையும் சுத்தாத்வைத சைவ சித்தாந்தம் என்பது அபேதம் பேதம் பேதாபேதம் என்ற பிணக்கினை ஒழித்து அத்வைதம் என்பதற்குரிய உள்ளபடியே இருக்கக்கூடிய உண்மை அர்த்தத்தினை காட்டுகின்றது என்று ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.